Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து நைட் டின்னர் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நார்மலாக நான் வந்து எப்போவுமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுப்போம். பட் என்னென்னா வீடியோ எடுக்க முடியாது. இன்றைக்கி சரி நாங்கள் செய்கிற சமையலை வீடியோ எடுக்க ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க வீடியோ எடுக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக, அதாவது வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடாதவங்களும் நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடிய ஒரு ஃபீல் வர்ற மாதிரி உள்ள ஒரு சமையல் தான். இதுக்கு நாங்கள் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்களேன், இது வந்து டபுள் பீன்ஸ். ஓகே, இதை ஒரு ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊற வச்சுட்டு, ஆக்சுவலாக என் மருமகளை வந்து கொஞ்சம் குக்கரில் போட்டு அவிச்சு எடுத்துருன்னு சொன்னேன். அவள் கொஞ்சம் நேரம் கூட விட்டுட்டா, அவ்வளோதான். மற்றபடி கொஞ்சம் இது வந்து அவிஞ்சிடுச்சு, ரொம்ப அவிஞ்சிட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு மூணு நிமிஷத்துக்கு முன்னால் எடுத்துக்கணும். ஓகே, நோ ப்ராப்ளம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வேக வைக்கும் போதே நாங்கள் பாருங்களேன், கூட வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கி நான் போட்டு வேக வச்சு எடுக்க சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இது மட்டும் அவள் செஞ்சு வச்சுட்டா. அதே மாதிரி எனக்கு வந்து இன்னைக்கு சப்பாத்திக்கு தான் சைட் டிஷ் பண்ண போகிறோம். ஏற்கனவே சப்பாத்திக்கும் மாவு சூப்பராக பசஞ்சு வச்சுட்டா. ஸோ நம்ம இந்த இதை மட்டும் தாளிச்சிட்டு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட போகிறோம். செல்ஷா ஆரம்பிச்சிரு. கடாய் ஆ இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு.
ஆன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்
கடாய் சூடானோடனே ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ஆயில் ஊற்றிக்கலாமாம்மா? சரி போட்டு ஊற்று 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 ஊற்று, அதே ஊற்று.
எந்த ஆயில் அத்தை?
முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபாஸ்ட்டு நம்ம வந்து வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
போதுமா?
அடுத்து என்னென்ன போடணுங்கிறத நான் எடுத்து தரேன். நான் எடுத்து வைக்கிறேன், நீ போட்டுக்கோ.
பட்டை, கிராம்பு.
ம் தாங்க. நிறையெல்லாம் பட்டை போட்டாலே எனக்கு பிடிக்காது, கொஞ்சமாக பட்டை போட்டால் போதும். ஓகேங்களா? ஒரு வேளை உங்களுக்கு அந்த பட்டை ஸ்மெல் பிடிக்கும்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் சூடான அப்புறம் போடலாம். பிடிக்கும்னு சொன்னால் மட்டும் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு ஒரு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், கிராம்பு மட்டும் ரெண்டு போட்டுக்கோ. ம் இல்லை ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு. ஓகே, சூடாயிட்டுனா பார்த்துட்டு போடு. வேணா ஒரே ஒரு பிரிஞ்சல் எடுத்துக்கோ.
ஓகே.
ம் உள்ளே இருந்து டக்குன்னு ஒரு பிரிஞ்சல் எடுத்துரு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சில போட்டுக்கோமா. தள்ளு, நான் எடுத்துறேன்.
ஆ இருக்கு.
ம் ஒன்றே ஒன்று. அந்த வெங்காயத்தை எடுத்து போடு. அப்படியே அந்த வெங்காயம். ம் இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு அப்படி வதக்க வேண்டியது. இது வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம். ஓகே, ம் அப்படி வதக்கு. லைட்டாக வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த போதும், இந்த அளவுக்கு தக்காளி போதும். தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம் அதுக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. தக்காளி வெட்டதுக்கு எங்கள் வீட்டையே வந்து அவங்க நான் வெட்டி தரேன்ட்டு வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம குடும்பமாக இருந்து சூப்பராக ஜாலியாக வந்து சமைக்கிற ஒரு சமையல். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்க பாருங்க, சரிங்களா? அந்த பச்சை மிளகாவை அப்படி லைட்டாக வந்து உடச்சி போட்டுக்கலாம். தக்காளியை வந்து கட் பண்ணோடனே தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். வெட்டிட்டீங்களாப்பா?
எப்போவுமே காய் நல்லா வெட்டுவாங்க எங்கள் வீட்டில், செம்ம சூப்பராக காய் வெட்டுவாங்க. அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வெட்டிங்களா போடுங்க. அதுக்கெல்லாம் அப்படியே போட்டுருங்க. எடுத்து தக்காளி அப்படியே எடுத்து போட்டுருங்க. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்ட உடனேயுமே கொஞ்சமாக நம்ம வந்து எப்பவும் உப்பு போட்டுக்கணும். சரியா? உப்பு எடுத்து போடுவோம்.
உப்பா? இது அஞ்சு போதுமில்ல?
ஆ ஒரு அஞ்சு போதும். உப்பு போட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் இது வதங்கட்டும், இஞ்சி பூண்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னால் இங்கே பாருங்க, இங்கே வா, கொஞ்சோண்டு நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக தேங்காவும் கேஷ்நட், அதாவது வந்து முந்திரி முந்திரி பருப்பு, அது ஒரு அஞ்சும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும்.
ம். முந்திரி கட் பண்ணட்டா இல்லை அப்படியே?
கட் பண்ணி நீ போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிரு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு பாருங்க, ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து நல்ல வாசனை வர ஆரம்பிச்சுட்டு, நீங்கள் கரம் மசாலா போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. நான் கரம் மசாலா போடல. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து, நான் சின்ன ஸ்பூன் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், இது வந்து பெரிய ஸ்பூன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், சில்லி பவுடர் போட்டிருக்கேன். அதே மாதிரி அடுத்தது வந்து மல்லித்தூள் கூட நான் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பேன். அந்த மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது வந்து மருமகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்த மாதிரியும் இருக்கும். இது வந்து கொஞ்சமாக சோம்பு பவுட்ரு, சோம்பு பவுடரும் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து தேங்காய் கூட அரைச்சிக்கலாம். அதே மாதிரி இது ஜீரகத்தூள், ஜீரகமும் பவுடர் பண்ணி வச்சுருப்பேன், அது வந்து கொஞ்சமாக எல்லாம் நம்ம போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சு அவிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட போட்டுக்கலாம். இப்போ நான் அந்த தண்ணியோட தான் அது கூட ஊற்றுறேன். கிளறி விடுவோம் மெதுவாக மெதுவாக. அந்த அவிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு அதே அது கூட போட்டுக்கலாம். நல்லா அவிஞ்சிட்டு இரு இரு ஆ அந்த கலர் தான் அப்படி இருக்கு, ஒன்றும் இல்லை ஒன்றும் நான் தோல் ஒன்று பார்த்தேன். அப்படி வந்து உரிச்சிட்டு டக்குன்னு அது கூட போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து உப்பு காணாது, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். கிளறுமா வச்சுதான் இருந்தான். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கு பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை வர கடைசி தேங்காய் வேறு நம்ம ஊற்ற போகிறோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு எடுமா, ஏன்னா சால்ட்டு காணாது, கட்டாயமாக நீங்கள் சால்ட் போட்டுக்கணும்.
ரொம்ப போட்டுறாங்கப்பா.
ஏற்கனவே நம்ம வந்து போட்டிருக்கோம், நல்லா கொஞ்சம் பார்த்து போடு.
இவ்வளோ?
இல்லை இல்லை கூட கொஞ்சம் போடு, இன்னொரு ஸ்பூன் போடு.
ம்.
ஆ ஓகே. இது கொஞ்சம் கொதிச்ச உடனே நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிட்டு நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதான். செம்ம சூப்பராக இருக்கும். எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிட்டு பாருங்கள். இதை வந்து சைடில் நம்ம போட்டுட்டு இப்போ வந்து சப்பாத்தி போட்டுருவோம் டக்குன்னு.
நான் சப்பாத்தி போட்டு பார்த்தேன்.
அப்படின்னா நம்ம சாப்பிட்லாம் டக்குன்னு. ரொம்ப லேட் ஆகிட்டு இதை சைடில் போட்டுட்டு சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். ஓகே, நாங்கள் இன்னைக்கு ரெண்டு பேரும் கட்டியிருக்க சாரீ தான் கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மருமக கட்டின சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பர் டிஸ்கவுண்ட்டில் கொண்டு வந்திருக்கோம். வெறும் நானூற்றி தொண்ணூறு ரூபாய். எங்கே போனாலும் உங்களுக்கு கிடைக்காது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி காமிக்கிறான்னு. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்மையாக இருக்கும், கிராண்ட் லுக்காக இருக்கும். நல்லா நீங்கள் வெளியில இருந்து, அதாவது ஒர்க்கிங் உமன்ஸ்க்குலாம் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கே இதை கட்டிட்டு போகலாம். ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். சாரீ ஃபுல் டிசைன் பார்த்துக்கோங்க. வெறும் நானூற்றி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான் இன்னைக்கு ஆடி டிஸ்கவுண்ட்டு. நான் கட்டியிருக்க சாரிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் இன்னைக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த கலர் இப்போ ரீஸ்டாக் எடுத்துருக்கோம். இந்த கலரும் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் முன்னால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சாரீ ஃபுல்லாகவே வைர ஊசி பேட்டர்னில் ஃபுல் கோல்டு ஜரி வந்திருக்கும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி அழகான பார்டர் வித் ப்ளவுஸு. சாரிக்கு முந்தி பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் வீடியோ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கணும்னா கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் morning eight o'clock check பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பராகிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவையும், நான் கொஞ்சம் தான் தேங்காய் போட்டிருக்கேன். வேண்டாம் உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியே போதும், தேங்காவே போடலைன்னா நீங்கள் விட்டுருங்க. நான் தேங்காவும் கேஷ்யூ நட்டும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இனிமே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். உப்பு காரம் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ம் இருங்க, அதுக்கு பக்கத்தில் பாருங்க மருமக வேக வேகமாக சப்பாத்தி போட்டாயுது.
அதுக்கிடையில சப்பாத்தி ரெடி ஆகிட்டு.
ஏன்னா மாமாவுக்கு வந்து வயிறு பசிக்குன்னு சொன்ன காரணத்தினால்.
டிஃப்ரெண்ட் ஷேப், நார்மல் ஷேப்
இப்போ ரவுண்டா வந்திருக்கு. இது போட்டு
ஆமாம், எல்லாருக்கும் கேட்க போகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து ஷேப் வந்து ஒழுங்காகவே வரலையாம். அதனால எங்கள் வீட்டே சொல்கிறாங்க நாகர்கோயிலில் வந்து சப்பாத்தி இப்படி தான் போடுவாங்க. யாராவது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அப்படியான்னு கேளுங்க. நிறைய பேருக்கு சண்டைக்கு வந்துட போகிறாங்க நாகர்கோயிலே போடுவாங்க.
என்ன இது நல்லா ஓவரா
ம் இரு இரு வேறு ஃபர்ஸ்ட்டில் வந்து லைட்டாக என்ன ஆயில் தேய்ச்சிக்கலாம், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் இதாக என்ன பிறகு மாற்றி பாருங்கள் நம்மளுடைய குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணுறதுலாம் நம்மளுடைய கைவண்ணங்கள் தான். அடுத்தது இதுக்கு மேலே சும்மா லைட்டாக ஒரு மாற்றி போடுவோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது எப்படி சொல்கிறது, சப்பாத்திக்கு தான் சாப்பிடணும்னு கிடையாது. கடைசியாக நான் வச்சுருக்கேன் பாருங்க கொத்தமல்லியில், இதை கட் பண்ணி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை நீ பார்த்துக்கோ, சப்பாத்தி பார்த்துக்கோ. பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு வந்து எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நாங்கள் குக் பண்ணி முடிச்சிட்டோம் பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, நம்மளுடைய சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இது வந்து என்னதுப்பா, டபுள் பீன்ஸ் இல்லைப்பா? டபுள் பீன்ஸ் தானே இது? ரெடி, இது டபுள் பீன்ஸ் தான்.
தெரியலையா?
இதே இதில் நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். கொண்டக்கடலை வச்சு செய்யலாம். அதாவது இங்கே மூக்கு கடலை சொல்லுவாங்க, நாங்கள் கொண்டக்கடலை சொல்லுவோம். கொண்டக்கடலையில் செய்யலாம், பட்டாணியில் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யுங்க. இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்கிறது டபுள் பீன்ஸ். அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கட்டாயமாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே என் மருமக செஞ்சிருக்க அந்த சப்பாத்தியை வச்சு சாப்பிடும்போது இன்னும் செம சூப்பராக இருக்கும் போது. இப்போ சுட சுட நம்மளுடைய சப்பாத்தி கூட இப்போ பாருங்களேன், அடுத்தது போட்டு சாப்பிடணும். ஃபேமிலிக்கு எல்லாம் போடல. முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட்டில் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
என்னடா நீங்க சாப்பிடுறது?
ஓகே, நாங்கள் ரெண்டு பேருமே டேஸ்ட் பார்க்குறோம். அந்த பக்கம் நீ பண்ணிய சாப்பிடு. நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் ஊட்டி விடுங்க.
எங்கள் வீட்டில் சப்பாத்தி எப்படி இல்லை, அவளே சாப்பிடுவா. சாப்பிடு, டேஸ்ட் பாரு,
நான் சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்கும். அப்படியே மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இல்லை, டிஃப்ரென்ஸ் எதுவுமே தெரியல.
பார்த்து அவசரப்படாம சாப்பிடுங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயம் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்கு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கும்.
ம்
ம் நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா அந்த அந்த கிரேவி வந்து செம்ம சூப்பராக. ஆக்சுவலாக இந்த அளவுக்கு நீங்கள் அவிச்சிங்கன்னா தான் நல்லா இருக்கும் போல. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் நிறையா நல்லா அவிச்சிட்டேன் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு அவிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வாயில் வச்சோன்னுமே நல்லா போகுதுல்ல. நல்லா ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது.
ம் ஆமா, ஹார்டா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த இந்த பக்கம் தான் கரெக்டா இருக்கும்.
வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஃபேமிலியாக வந்து சமையல் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும்.
A K B Kitchen subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.